இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
ரிஷபராசி அன்பர்களே, செவ்வாய் பெயர்ச்சியால் என்ன பலன்? அதாவது இந்த ரிஷப ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் உச்ச பலம் அடைய போகிறது. அந்த செவ்வாய்ங்கிறது யார் அப்படின்னா உங்க ராசிக்கு ஏழாம் அதிபதி. அப்போ ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல உச்ச பலம் அடையுது. இது எது வரைக்கும் அப்படின்னா பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து இருபத்தி மூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இந்த முப்பத்தி ஒன்பது நாட்கள் உச்ச பலத்தோட அமர்ந்து கொண்டு, அதாவது உச்ச பலம்னா ஸ்ட்ராங்கா இருந்து பலனை கொடுக்க போகிறது இந்த ரிஷபராசி என்பர்கள். அப்ப என்ன செய்யும், என்ன பலன் அப்படின்னு பார்த்தா, ஏழுக்குரியவன் ஒன்பதுல போய் வலிமை அடைகிறார். ஏழு அப்படிங்கிறது யாரு? திருமணஸ்தானத்தின் அதிபதி தான் ஏழு. அப்ப நிறைய ரிஷபராசி என்பர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். திருமணம் ஃபிக்ஸ் ஆயிரும், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய காலகட்டம். திருமணத்துக்கு எந்த தடை கொடுக்க போவதில்லை. திருமணத்தை நடத்துவதற்கு அத்தனை விதமான சாதக அம்சங்களை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கணவன் மனைவி நன்றாக இருக்க போகிறது. அல்லது கணவனால மனைவிக்கும் மனைவினால கணவனுக்கும் ஏதாவது ஒரு நல்ல பல அனுகூல மேன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சொத்து கிடைக்கலாம், அல்லது கணவன் அல்லது மனைவிக்கு வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கலாம், வேலையில மாற்றம் கிடைக்கலாம், கூட்டாளிகளால் நன்மை கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஸோ ஏழாம் இடம் என்பது கூட்டாளிகள், கூட்டு தொழிலை செய்யலாம் என்கின்ற உந்துதல் நிச்சயமாக ஏற்படுத்தும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அப்ப கூட்டு தொழில் நன்றாக இருக்க போகிறது, அல்லது கூட்டு தொழிலை செய்யலாம் என்கின்ற உத்வேகம், என்ன ஓட்டம் இந்த காலகட்டம் நிச்சயமாக உங்களுக்கு எழும். அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அப்ப கூட்டு தொழில் நன்றாக இருக்குமா? சூப்பரா இருக்க போகுதுன்னு சொல்லலாம். அந்த கூட்டு தொழிலுக்கு தேவையான அம்சங்கள், அது தகுந்த மாதிரி உங்க பார்ட்னர்ஷிப் விரிவாக்கம் செய்வது, இதெல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அப்ப ஏழுக்குரியவன் ஒன்பது, மனைவி பாக்கியத்தில் இருக்கிறாள். அப்ப மனைவியால் பாக்கியம் உண்டாகுது, அல்லது கணவன் பாக்கியத்தில் இருக்கார், அப்ப பாக்கியம் கிடைக்க போகுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
அப்ப பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. பாக்கியம் என்ன? நமக்கு பிடித்தது, நாம ரொம்ப நாள் ஆசைப்பட்டது, ஒரு திருமண பாக்கியம் கிடைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் திருமணம் நடக்கும். திருமணம் சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்களை நிச்சயமாக இந்த காலகட்டம் உருவாக்கும். சமுதாயத்தில் நட்பெயரை கொடுக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ஏன்னா ஒன்பதுங்கிறது ஒரு பாக்கியம், ஒரு அங்கீகாரம். உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைத்தே தீரும். அதாவது ஒரு ரிசர்ச்சில் இருக்கிறீங்க, ஒரு தேடுதலில் இருக்கிறீங்க, ஒரு கண்டுபிடிப்பில் இருக்கிறீங்க, அது விடை கிடைக்கும். அந்த ஒன்பதாம் இடம்ங்கிறது ஒரு சொல்யூஷனை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு திருமணத்துல ஒரு தடை இருக்குது, ஒரு பிரச்சனை இருக்கு, அல்லது திருமணம் ஆகிருச்சு, கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்குன்னா இந்த காலகட்டம் அந்த அந்த திருமணத்தில் இருக்கக்கூடிய அந்த பந்தங்கள் இருக்கக்கூடிய அந்த விரிசல்களுக்கு ஒட்ட வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். சொல்யூஷன் கிடைக்கும். அப்ப பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நான் ஸ்ட்ராங்கா சொல்லுவேன் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. அதுவும் செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா குறிப்பாக அதாவது பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை சூரிய பகவானுடைய நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார். அப்ப செவ்வாய் சூரியன் காம்பினேஷன் கிடைக்கிறது. அந்த சூரியன் என்பது நான்காம் அதிபதி. அப்ப அதை ஆக்டிவேட் பண்ண போகுதுன்னு அர்த்தம். அப்ப நான்கு என்ன? தாயை குறிக்கும். தாயை பற்றிய சிந்தனைகள் அதிகமா இருக்கும். தாயை போய் பார்ப்பீங்க, தாயினுடைய ஆசைகள் நிறைவேற்றுவீங்க, தாய்க்கு ஹெல்ப் பண்ணுவீங்க, தாயின் உடல்நலத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் குறைபாடுகளை நீக்குவீர்கள். அப்ப தாய் சார்ந்த விஷயங்கள், தாய் வர்க்கம் ரீதியில் இருந்து வந்த உறவு ரீதியில், இரத்தபந்த உறவு ரீதியில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ப்பதற்கு இந்த காலகட்டம் ஒரு சரியான காலகட்டமாக இந்த ரிஷபத்துக்கு அமையும். அடுத்து நான்காம் இடம்ங்கிறது அந்த இடம் இடத்தை குறிக்கக்கூடிய அந்த இடம். ஒரு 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 கொஞ்சமா ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு இடம் வாங்கணும், அல்லது ஒரு விவசாயத்துக்கு ஒரு இடம் வாங்கணும். ஸோ அந்த இடத்தின் மீது ஆசைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்ப இடம் வாங்கணும். அப்ப ஏற்கனவே வாங்கணுங்கிற எண்ணத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டம் சக்சஸ், டிக் அடிச்சுக்கலாம். இந்த காலகட்டத்துக்கு போனீங்கன்னா சக்சஸ் அடைஞ்சிரும். இதுதான் அமைப்பு.
ஒரு வாகனம் வாங்கணும் எண்ணம் கண்டிப்பா அந்த காலகட்டத்தில் டிக் அடிச்சிரும். வீடு வாங்கணும், ஓகே, வீட்டை ஆல்ட்ரு பண்ணணும். அப்ப அந்த நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்புகளை எல்லாம் அப்படியே விஸ் அதாவது விஸ்வரூபம் எடுக்க வைக்கும், அதை செய்ய வைக்கும். அது அதன் ரீதியில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் சால்வு கொடுக்கக்கூடிய அல்லது அதை எடுத்து செய்து வெற்றி பெறக்கூடிய தன்மைகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கும். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சந்திரனுடைய நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார். ஸோ இது எந்த காலகட்டம் அப்படின்னா இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து பதினான்கு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை. ஸோ இந்த காலகட்டம் சந்திரன் திருவோண நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார். சந்திரன் முயற்சி, முயற்சி பலிதமாகும். அப்ப செவ்வாய் சந்திரன் காம்பினேஷன் உங்களுக்கு கிடைத்து விடுகிறது. அப்போ மங்களகரமான விஷயங்கள், முயற்சியால் நல்லவைகள் நடக்கக்கூடிய, விற்பனை சார்ந்த எந்த ஒரு விற்பனை செய்யணும் அப்படின்னா இந்த காலகட்டம் டக்குன்னு விற்பனை ஆயிரும். ஒரு இடம் விற்பனை ஆகணும், இல்லது நிலம் விற்பனை ஆகணும், இதெல்லாம் சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகும். இப்போ விற்பனை சூப்பர். அதாவது குறிப்பாக சொல்ல போனால் ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்கள் இந்த காலகட்டம் டபுள் டிக் அடிக்கலாம், சூப்பராக இருக்க போதுன்னு நம்ம சொல்லலாம். வியாபாரம் நடக்கும், புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும், புதிய ஆர்டர் கிடைக்கும், கடல் கடந்து செல்லக்கூடிய தன்மைகளை உருவாக்கும், சிறுதூர பிரயாணங்கள், தூரதேச பிரயாணங்கள், இதெல்லாம் அந்த அந்த டிராவலின் மூலமாக இருக்கக்கூடிய தன்மை, இம்போர்ட் எக்ஸ்போர்ட், ஸோ இந்த இந்த துறை சார்ந்த விஷயங்கள், வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஸோ இது ஒரு சூப்பரான பீரியட். அடுத்த பீரியட் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். இது அற்புதமான ஒரு காலகட்டம். அதாவது செவ்வாய் தன்னுடைய சுயசாரம், யாருடைய நட்சத்திரம்? செவ்வாயினுடைய நட்சத்திரத்துல. என்ன நட்சத்திரம்? அவிட்ட நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணக்கூடிய காலகட்டம். ஸோ அது வந்து அட்டகாசமான பீரியட். அப்போ ஏற்கனவே செவ்வாய் உச்சபலத்தில் இருக்கார், அதில் கூடுதலாக தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் டிராவல் பண்றார். அப்போ சகோதர உறவுகள் மேம்படும், சகோதரர்களால் உங்களுக்கும் உங்களால் சகோதரர்களுக்கும் நன்மை பயக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
ஸோ இந்த காலகட்டம் தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு ஒரு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தனபாக்கியமாக இருக்கலாம், அல்லது நீங்கள் வேற எந்த பாக்கியத்தை நினைத்து உழைத்து கொண்டிருக்கிறீர்களோ அது சக்சஸ் கொடுக்கும். அப்போ தொழில் ரீதியாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும், சமூகத்தில் அங்கீகாரம் கொடுக்கும். அதாவது என்ன சொல்றது, இந்த சீருடை அணிந்து, எனக்கு செவ்வாய் வலிமையா இருக்கார், அப்போ சீருடை அணிந்து பணியாற்றக்கூடிய துறைகள், விளையாட்டுத் துறையில் இருக்கிறவங்க விளையாட்டுத் துறையில் சக்சஸ் கொடுக்கும், விளையாட்டுத் துறையில் ஆர்வத்தை கொடுக்கும். உடற்பயிற்சி, அதாவது தன்னுடைய உடம்பை நல்லா வச்சுக்கணும், ஒரு ஆரோக்கியமாக வைத்து கொள்ளணுங்கிற அந்த எண்ணம் வந்து இந்த காலகட்டம் அதிகமாக இருக்கும். அதுக்காக உடற்பயிற்சி போவீங்க, ஹெல்த்தை கேர் எடுக்கணும் அப்படிங்கிற அந்த தன்மை இருக்கும். மருத்துவத்துறையில் ஜொலிக்க போறீங்க. அதாவது மருத்துவம் அப்படின்னு செவ்வாயினாலே மருத்துவத்தை சொல்லுவேன். அந்த மருத்துவம் சார்ந்த துறையிலையும் சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமையும். ஸோ இந்த செவ்வாய் பெயர்ச்சி வந்து நிச்சயமாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் போய் அமர்ந்து அந்த பாக்கியஸ்தானத்துக்கு, அதாவது செவ்வாய்க்கு வீடு கொடுத்த அந்த சனி பகவான் பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறது ஒரு அற்புதமான அமையும். அப்போ தொட்டதை தொடங்கும், நல்ல பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய சிந்தனைகள், நல்ல சிந்தனை வளத்தை கொடுக்கக்கூடிய, சமூகத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக இந்த ரிஷபத்துக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.